Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி கோதுமை ரவை அடை. கோதுமை ரவை அடைக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப்பு கோதுமை ரவை, நைஸான ரவை எடுத்திருக்கேன். நல்லா பெருசு பெருசாக இருக்கும் சில ரவை, அந்த ரவைனாலும் நம்ம எடுத்துக்கலாம். முக்கால் கப்பு வந்து அவல் எடுத்திருக்கேன். இது வெள்ளை அவல், மெலிதாக இருக்கக்கூடிய அவல், நல்லா வந்து திக்காக இருக்கக்கூடிய அவல், எந்த அவல்னாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் தயிர், ஒரு நாலு வரமிளகா எடுத்திருக்கேன், ரெண்டு பல் பூண்டு எடுத்திருக்கேன், அரை டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை. ரவையை தண்ணி ஒரு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே நல்லா வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஊறி போயிருக்கு. அது மாதிரி அவல், இந்த அவனையும் வந்து இருபது நிமிஷமாக வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், நல்லா வந்து ஊறி போயிருக்கு. இப்போ இந்த ரெண்டையும் வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இந்த மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் இந்த வரமிளகாவை சேர்த்துடலாம். ரெண்டு பல் பூண்டு, ஜீரகம். இது வந்து லேசாக ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா ஓரளவு அரைப்பட்டிருக்கு. நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த இதை கோதுமை ரவை அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த அவலையும் உள்ளே சேர்த்துடலாம். இந்த அரிசி மாவையும் உள்ளே சேர்த்துட்றேன். கடலை மாவையும் உள்ளே சேர்த்துட்றேன். இந்த தயிரும் சேர்த்துட்றேன். தயிர் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் ஒரு தக்காளியை கூட, ஒரு பெரிய தக்காளியை நல்லா வெட்டி இதோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் இப்போ இதை அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு கப்பு மட்டும் இந்த தயிரை கழுவி தண்ணி ஊற்றிக்கிறேன். உப்பு, இதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துட்றேன். நான் இப்போ அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குன்னு. இந்த பதம் இருக்கட்டும். நான் இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடுறேன்.
இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் த அலம்பி தண்ணி விட்டு அலம்பி ஊற்றிடுறேன். மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். தோசை மாவு பதத்தில் இருக்கணும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இந்த சமயத்தில் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இதுக்கு இந்த வெங்காயத்தை வதக்கி நம்ம இதோடு சேர்த்துடலாம். ஒரு தாளிப்பு கரண்டி போட்டிருக்கேன், அதில் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுடலாம். இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். லைட்டாக வதங்கினா போதும் இது. ஏன்னா நம்ம வந்து தோசை சுடும்போது வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்கிடும். இந்த கருவேப்பிலையும் இதுலேயே சேர்த்துட்றேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துடலாம். இந்த கலவையை நம்ம அப்படியே வந்து இந்த மாவில் கலந்துடலாம். அவ்வளோதாங்க, நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வெங்காயத்தோட நம்ம வந்து கேரட்டு கூட துருவி சேர்க்கலாம், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அடுப்பில் தோசைக்கல் போட்டிருக்கேன். இந்த மாவில் இந்த வந்து கொத்தமல்லி தலையை வந்து இதில் சேர்த்துடலாம்.
இதை மெல்லிசாவும் பரத்தலாம், கொஞ்சம் குண்டாகவும் ஊற்றலாம். தோசை இந்த பக்கம் வெந்துருச்சு பாருங்கள், நம்ம எடுத்து போட்டுடலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. வெந்துருச்சு பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன் பாருங்க. நான் இப்போ வந்து குண்டா ஊற்றி காமிக்கிறேன். வந்துருச்சு. நம்ம இந்த பக்கம் வந்து திருப்பி போட்டுடலாம். ஒட்டவே மாட்டேங்குது பாருங்க. அந்த பக்கம் வெந்த உடனே நம்ம எடுத்துடலாம். இந்த பக்கம் வெந்துருச்சு பாருங்க, எப்படி வெந்திருக்கு பாருங்க. இப்போ எடுத்துடலாம். நம்மளுடைய கோதுமை ரவை அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குது. அதாவது மெலிசா ஊற்றுனதும் நல்லா மொறுமொறுன்னு இருக்குது, குண்டா அடை மாதிரி ஊற்றுனதும் சூப்பராக இருக்குது. ரெண்டுமே வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. நம்ம வந்து இட்லிக்கு மாவு இல்லைன்னா டக்குன்னு அந்த கோதுமை ரவையை ஊற வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Bye, thank you.
சூப்பராக இருக்குங்க. எடுத்து இப்படி சாப்பிட்டா இதுவுமே செம்மையாக இருக்குது.